நட்புக்கு இலக்கணம் அப்படின்னா எங்க அண்ணன் எவ்ரி கேரக்டர் ஒருத்தர் அங்க இருக்கிறாரு அப்படின்ற ஒரு ஃபீலிங் வந்து நமக்கு கிடைக்கும் அதுதான் வந்து அந்த எல்லா கேரக்டருமே ஹிட் ஆ ஹிட் ஆகுது அப்படின்னே சொல்லலாம் ஆர் வெரி ஓன் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச மிர்ச்சி விஜய் அண்ணாவை பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய வணக்கம் செம்ம ஜாலியாக பயங்கர ஹாப்பியாக தான் வந்தேன் எப்போ எங்கள் சதீஷ் அண்ணனோடய ஃபீமேல் வருஷன் என்ன பார்த்து அண்ணான்னு சொன்னாங்களோ எங்க எங்கள் அண்ணன் சதீஷ் அண்ணனே நீங்கள் அப்படி கூப்பிட்ல என்னை எப்படிங்க கூப்பிட்லாம் தவறு தவறு தவறுனே தவறுண்ணே பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃபஸ்ட்டு ஏன்னா படங்கள் பண்ணுறோம் அப்படின்றதே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் ஏன்னால் இப்போ இங்கே ஜென்ரலாக ஈவெண்ட்டுக்கு வந்தால் யோசிப்போம் ஓகே மொத்தம் பத்து பேர் ஆளுக்கு ரெண்டு நிமிஷம் பேசினாங்கன்னா எவ்வளோ சீக்கிரம் ஈவெண்ட் முடியும் அடுத்த ஈவெண்ட்டுக்கு போகலாம் இப்படி தான் இருக்கும் மைண்ட் செட்டு அப்படி இல்லாமல் அங்கேருந்து இந்த ஸ்டேஜை பார்க்குறதுக்கும் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதுக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவம்னே சொல்லலாம் ஏன்னால் நிறைய விஷயங்கள் ஃப்ரெண்டாக நடிக்கிறோம் லீடாக பண்ணுற ஒருத்தோட ஹீரோ ஒருத்தரோட ஃப்ரெண்டாக நடிக்கிறோம் அப்படின்றத தாண்டி அந்த கேரக்டர் அந்த பர்சன் உண்மையிலே நம்ம ஃப்ரெண்டாக இருந்தால் அது அவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு ப்ளஸிங்னே சொல்லலாம் ஏன்னா நானும் கவினும் வந்து ஃபஸ்ட்டு யோசித்து பார்த்தோன்னா ஈவெண்ட் பண்ணுற டைமில் மச்சான் ஒரு நாளைக்கு ஒரு ஈவெண்ட்டுக்கு இருக்கு போகலாம்டா எவ்வளோ மச்சான் ஏழாயிரரூவா தான் இருக்கிறான் டே டே அவன்கிட்ட பத்தாயிரரூவா இருக்கான் கேள்றா வெயிட் பண்ணுறா அப்படின்னு பேசின டைம்லேருந்து ஸ்ரீலங்காக்கு ஒரு தடவை அப்போ போயிருந்த டைமில் மச்சான் இங்கே இடத்துல உன்னோட போஸ்டர் இருக்குடா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு தடவை விஷ் பண்ண அவரோட முதல் படத்துக்கு ஸோ அந்த படத்துக்கு பாட்டு எழுதியிருக்கோம் இருக்கும் ஸோ அப்போது டைம்லேருந்து இப்போ வரைக்கும் அந்த ஜேர்னி இருக்குன்னு அடிக்கப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் ஒரு ஃப்ரெண்டாக திரையில் பார்க்குறப்ப எவ்வளோ சந்தோஷப்படுமோ அதே மாதிரி பக்கத்துலேருந்து ஒர்க் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது ஸோ கவின் மச்சானுக்கு ஃபஸ்ட்டு நன்றிகள் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் மச்சான் லோட்ஸ் ஆஃப் லவ் டுயூ இன்னும் பல உயரங்கள் போக வாழ்த்துக்கள் ஒரு ஃப்ரெண்டாக எப்போவுமே அதில் ட்ராவல் ஆகணுன்றது ஆசை அண்ட் சத்தீஷனுக்கும் ஒரு பெரிய நன்றி ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஆஃபீஸ் கூப்பிட்டு பேசினதுலேருந்து அவ்வளோ ஸ்வீட்டாக பார்த்துப்பாரு அண்ட் ஒவ்வொருத்தரை பற்றி மென்ஷன் பண்ணோம் ஹீரோயின் எவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றது தெரியும் அண்டு எடிட்டர் சார் அவர் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு நான் சரி பாம்பேலேருந்து ஏதோ ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க ஏன்னா கவினை விட அதிகமாக காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணுறது இவர் தான் எடிட்டில் ஷார்ட் மாற்று வரும் நான் கேட்டேன் சரி அதுக்கப்புறம் என்ன நினைச்சேன் சரி அதாவது சில டைம் வருவாங்களே காஸ்டிங் கோஆர்டினேட்டர் அந்த மாதிரி யாரோ வந்திருக்காங்க பாம்பேலேருந்து இவருக்கு இப்படி ஒரு பெரிய டீம் அப்புறம் கேட்குறேன் மச்சா இவரு சென்ட் சென்ட்டு வாசம் தூக்குது கலர் கலரும் மோதரும் அஞ்சாறு சட்டை இவர் தான்டா நம்ம படத்தோடைய எடிட்டர் எடிட்டரா எடிட்டர் எதுக்குடா அஞ்சு சட்டை மாற்றுறாரு அதுவும் ஆக்சசரிஸும் மாறும் ப்ரோ பாக்காவா பண்ணியிருக்கேன் ப்ரோ அமேசிங்காக வந்திருக்கு ப்ரோ அப்புறம் தான் இந்த சாமி இங்கே வாங்க நீங்க எடிட்டிங் சொல்லவில்லை மாதிரி அவரும் ஒரு பெரிய வரத்துக்கு வாழ்த்துக்கள் அவரே எடிட் பண்ணி அவரே நடிக்கலாம் ஒரு நிலம் ஒரு பிளஸ் நடக்கும் யோசிச்சு பாருங்க என்னோட பிளஸ் என்னோட அப்பா வி டிவி சார் அந்த குடும்பம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க அவருக்கு பையன் நான் அவ்வளோ அமேசிங்காக இருக்கும் நீங்கள் ஷூட் இன்னொரு நாள் நாள் எக்ஸ்ட் பண்ணால் கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும் ஏன்னா அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் அவர் ஒரு விஷயத்தை டெலிவர் பண்ணுற விதம் எல்லாம் அவ்வளோ ஜாலியாக இருக்கும் அந்த ஜாலியை தாண்டி நிறைய நாஸ்டாலஜிக்கான விஷயங்கள்லாம் சொல்லுவார் அது நம்ம பெரிய டேக்கவே இருக்கும் இன்னும் இந்த வைபாக இன்னும் அவ்வளோ யங்காக இன்னும் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு அவருடைய மைண்ட் செட் மட்டும்தான் அவர் பெரிய ரீசன் அப்படின்றது அவரோட பழகும்போது தெரியும் தேங்க்யூ சார் ஃபார் ஆல் தி அமேசிங் லெசன் தேங்க்யூ அண்ட் டிஓபி சார் அவர் அமேசிங்கான ஒரு ஒர்க் பார்த்துருக்கோம் இதுலேயும் நீங்கள் பார்ப்பீங்க ரசிப்பீங்க அண்ட் ஜென் மார்ட்டின் இனிமேல் நீங்கள் ஜெம் மார்ட்டின் என்று அழைக்கப்படும் எல்லாருக்கும் பேர் மாற்றி வைப்பீங்கன்னு எனக்கு தெரியாது அவரை கண்டிப்பாக பெரிய மென்ஷன் பண்ணோம் இந்த படத்தில் சிறப்பான பாடல்கள் கொடுத்ததுக்கும் அடுத்தது நான் பண்ணுற படத்துக்கு அவர் தான் மியூசிக் டைரக்டரு அதுக்கு நல்ல பாடல்கள் கொடுக்கறதுக்கும் பெரிய பெரிய நன்றிகள் டல்லிங் அதையும் நீங்கள் சீக்கிரத்தில் கொடுத்துருணுன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணுறோம் அதுலேயும் கலக்கிடுவோம் தேங்க்யூ ஸோ இந்த அழகான ஜேர்னியில் கதை சொல்கிறப்போ ஒன்று சொன்னாங்க படத்தோட பேர் வந்து கிஸ் அப்படின்னாங்க சரி எப்பயும் தான் ஹீரோ ஜாலி யார் நம்ம கூட நின்று வேடிக்கை நினச்சா ஆனால் இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா ஹீரோக்கும் அந்த காட்சிகள் இல்லாமல் எங்கள் கூட நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு ஸோ நாங்களும் அவரும் சேர்ந்து தான் நிறைய விஷயங்கள் பார்த்தோம் ஜென்ரலாக சொல்லவும்ல மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும் தெரியும் மொத்தம் காமத்தில் சேர்ந்தது இல்லை மாதிரி ஹீரோக்கு ஃப்ரெண்டாக நடிப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும் கடைசி வரைக்கும் முத்த காட்சி நமக்கு வரவே வராது என்று அப்படின்னு எழுதிடலாம் நினைக்கிறேன் ஸோ அப்படி நிறைய விஷயங்கள் பட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஜேர்னி அந்த ஜேர்னியில் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணி நமக்கு பிடிச்சவங்களோட இன்னும் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டோம் நினைக்கும் ரொம்ப சந்தோஷம் அண்ட் பாடல்களும் நல்லா வந்திருக்கு கண்டிப்பாக அவங்களோட சப்போர்ட்டோட அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கு ஸ்பெஷல் மென்ஷன் ராகுல் அண்ணனுக்கு ஏன்னா அவரும் வந்து செம்ம ஸ்வீட்டு இந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே அவர் தெரியும் ஸ்டார்டிங் டைம்லேருந்தே பயங்கர சப்போர்ட்டிவாக இருப்பார் எல்லாத்துக்கும் ஸோ அண்ணனுக்கும் இந்த இடத்துல ஒரு ஸ்பெஷல் மென்ஷன் என்டையர் டீமுக்கும் அஸ்டன்ட் டேரக்டர்ஸுக்கும் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி எப்பவுமே சொல்கிறது தான் நீங்கள் எழுதுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு விஷயம்தான் அந்த படத்தை எடுத்துகிட்டு போய் வெளியே சேர்க்கும் ஸோ உங்களோட வார்த்தைகளுக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் மீண்டும் உணவு பெரிய பெரிய நன்றிகள் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ ஆல் தேங்க்யூ ஸோ அடுத்ததாக வந்து எங்கள்லேருந்து ஒருத்தர் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லாதது டிஜிட்டல் ஸ்பேஸ்லேருந்து ஒருத்தர் இன்னைக்கு வந்து திரைய உலகத்தில் சூப்பராக நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு ஸோ டிஜிட்டல் ஸ்பேஸ்லேயும் சரி படங்களையும் சரி ரொம்ப லைக்கபுளான ஒரு பர்சனாலிட்டி சக்தி அவர்களை பேச அழைக்கிறேன் வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் ஸோ எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது டாடா வந்து த்ரீ இயர்ஸில் இருக்கணும் லைக் ஆ த்ரீ இயர்ஸ் டூ இருக்கும்ல இதே ஸ்க்ரீனில் டாடா நானோ கவியானாவோ ஒன்றா உட்காந்து பார்த்தோம் இதே ஸ்க்ரீனில் இப்போது இதே ஸ்க்ரீனில் கவியானா பக்கத்தில் உக்காந்து ஒரு சீனே எடுத்து நடித்தாச்சு அந்த படம் ஃபுல்லாக ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படமே வந்து ஒரு மேஜிக் தான் ஏன்னா ஃபர்ஸ்ட்டு படம் வந்து ஃபரானான்னு ஒரு மூவி பண்ணும் நெல்சன் சார் அதுக்கு அதுக்கப்புறம் கவினா நான் கால் பண்ணார் இந்த மாதிரி செல்லும் இந்த மாதிரி சொல்லியிருக்கேன் கதை உனக்கு ஓகேனா நீ பண்ணு அப்படின்னா இன்னும் ஓகேனா பண்ணான் எனக்கு அதுலேயே ஷாக்கு என்னது எனக்கு சொம நோவர்ஸ் ஆகிடுச்சு அப்புறம் சதீஷை நான் கால் பண்ணிட்டு ப்ரோ ஐ எம் சதீஷ் கோரியோகிராஃபர் கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னார் சொன்னோடனே நான் தெரியும்ண்ணா ஓகேண்ணா இந்த மாதிரி கதைலாம் சொன்னார் இப்படி தான் இருக்கும் மெயினாக அந்த படம் டைட்டிலே வந்து புளியாக சொல்லியே வந்து என்ன தான் டீசர்லையும் சரி டைலரும் சரி அது ரொம்ப அருமையாக அமைஞ்சுது அண்டு சொன்னோன்னே நான் இந்த மாதிரி பொதுமக்களுக்கு ஸோ சொன்னோன்னே இங்கே பாரு நான் உங்ககிட்ட இது பண்ணுறியா பண்ணலனா நான் கேட்கல நீ தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போக தான் வந்தேன்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக சொன்னார் ஸோ அதுவே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகிடுச்சு அண்டு இந்த படத்தில் நடக்கும்போது இது ஒரு பெரிய ஒரு லாங் ஸ்டோரி தான் ஏகப்பட்ட சீனில் வந்து சோஷியல் அவேர்னஸும் நான் பண்ணியிருக்கேன் அது படம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு புரியும் ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் விடிவி கணேஸ்வர் நான் விடிவி படத்தோட பெரிய ஃபேன் ஸோ அவரோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் ஹரிஷனா விஷுவலாக வந்து பயங்கரம் எல்லாருமே எங்கிட்ட சொல்கிறவங்க எல்லாருமே ரொம்ப ப்ரைஸ் பண்ணி சொல்கிறாங்க விஷுவல்ஸ்லாம் ஸோ சூப்பராக வந்திருக்குண்ணா தேங்க்யூ உங்களோட அந்த டிஓபியில் நான் நடிச்சிருக்கேனே ரொம்ப ஹாப்பி அண்ட் ஜென் மார்டினண்ணா நான் யூஸ்வலாக நான் வந்த பிளாட்ஃபார்மே வந்து இந்த டிக்டாக் மியூசிக்கலி டைம்ஸில் தான் வந்தேன் ஸோ அவரோட ஒர்க் டாடாலேருந்து நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் இப்போ அவரோட மியூசிக்கில் நான் வந்து ஒரு பாட்டாக நினை இருக்கிறேன்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் அந்த திருடியோட அந்த பேஸ் கிட்டார் வேர்ஷன் தனியாக அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்டிருக்கேன் ஸோ அது ரொம்ப அடிக்டிவாக இருந்துச்சு அண்ட் ஜி அண்டு ஜி அது ஸோ ரீசண்டாக அயோத்தி மூவியில் பயங்கரமாக அவங்க பண்ணதில் பார்த்து ரொம்ப ஸ்டன்னாகி நிறைய பேர் பேருக்கு பட் இந்த மூவியில் அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக ஆப்போசிட்டான ஒரு ஒரு பிரீத்தியை அவன் நீங்கள் பார்ப்பீங்க ஸோ ஸோ ஹாப்பி ஒர்க் வித் யூ பிரீத்ஜி அண்ட் பிரணவ் பிரணவண்ணா ரொம்ப ஸ்வீட்டு அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு அடுத்த படத்தில் லீடாக பண்ணுறதுக்கான முழு வாய்ப்பும் இருக்குது அந்த மாதிரி கெட்டப்லாம் வந்திருக்காரு ஸோ அதுக்கும் வாழ்த்துக்கலாம் அண்ட் ராகுல் சருக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸ் என்னை இந்த படத்தில் ஒரு பாட்டாக வச்சதுக்கு அண்ட் இட்ஸ் மை செக் என்னோடய ரெண்டாவது படம் பண்ணியிருக்கேன் அண்ட் அடுத்ததும் இன்னொரு படமும் பண்ண போகிறேன் ஸோ கவினாக்கு கண்டிப்பாக வந்து லைஃப் லாங் அவருக்கு ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருப்பேன் பிகாஸ் தப்பாக எதுவும் சொல்லலாம் ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக ஏன்னா நான் குக்த்கோமாலி டைமில் நான் இருக்கும்போது நான் என்ன பண்ணிட்டு இருந்தேனே தெரியல நான் பண்ணி போவேன் எல்லாருக்குமே இப்போ வரையுமே பிடிக்கும் சீசன் டூ அது ரொம்ப ஃபினாமினான சீசன் ஸோ அப்போ வந்து திடீர்னு பார்த்தா என்னோடய அக்கௌண்ட்டில் வந்து கவினன்னா ஃபாலோவிங் யூ அப்படின்னு எனக்கு ரொம்ப ஷாக்கு என்னடா இது நடக்குது நம்ம அக்கௌண்ட் தானான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டேன் அப்புறம் வந்து நான் நான் ஃபாலோ பண்ணக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா இல்லைப்பா உன்ன மாதிரி ஒரு கேரக்டர் இல்லை கவினா நான் வந்து ரியல் லைஃப்லையும் டிஜிட்டல் லைஃப்லேயும் ஃபேக்காக இருக்க மாட்டார் ரியலாக தான் இருப்பார் இஸ் எ ரிய ரியல் பர்சன் ஸோ அப்போ வந்து எங்கள் இல்லை எங்களோட கேங்லேயும் இந்த மாதிரி ஒரு பையன் இருக்கான் ஸோ நீயும் அந்த மாதிரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்போது வந்து சொன்னார் டாடா மூவி இன்டர்வியூவில் இந்த ப்ராஜெக்ட் நீ தான் பண்ணுற மாதிரி கன்ஃபார்ம் ஆச்சு ஸோ அதுலேருந்து இது இன்ன வரையுமே அவர் ரொம்ப சப்போர்ட்டிவாக சீனாக இருக்கட்டும் அவர் வந்து இந்த படம் நல்லா வரணும் நீ ஒழுங்காக பண்ணோன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் மட்டும் தான் அவரோட மனசில் இருக்குது அண்ட் கண்டிப்பாக அவரோட தாட்ஸ்க்காகவே கண்டிப்பாக இந்த மூவி ஒரு சூப்பரான ஈட்டை ஒரு ஜாலியான ஒரு கலர்ஃபுல்லான மூவி நீங்கள்லாம் பார்ப்பீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி சதீஷ்னாவுக்கும் ரொம்ப பெரிய தேங்க்ஸ்னா அவர் வந்து அவர் வந்து நீங்கள் வந்து பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் அந்த ஸ்பீட் லிமிட்டில் பார்த்தாலுமே அவர் வந்து டூ எக்ஸாக தான் இருப்பார் அவருக்கு இந்த ஸ்லோமோலாம் இல்லை டக்கு டக்குன்னு இந்த பக்கம் வச்சுக்கலாம் எனக்கு ஒரு பக்கம் சிலையை சுற்றிடும் ஸோ அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜிக்கான ஒரு பர்சன் ஸோ ரொம்ப ஸ்வீட்டு தேங்க்யூண்ணா தேங்க்யூ ஸோ மச்ண்ணா தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் வந்தால் எல்லாேருக்குமே கண்டிப்பாக உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டு அடுத்தடுத்து நீங்கள் கொடுப்பீங்க நம்புகிறேன் அதான் ஃபர அந்த ஆடியோ நான் சொல்லியிருப்பேன் தப்பி தவறி சினிமாவுக்குள்ளே வந்துவிட்டேன் தப்பு தவறி செய்யாமல் என்னை பார்த்துப்பீங்கன்னா நான் நம்புகிறேன் தேங்க்யூ லவ் யூ ஆல் தேங்க்யூ தேங்க் யூ